சுவிசேஷத்தை அறிவிக்க உங்களை அர்ப்பணித்து கொள்ளணும். டைரக்டா உங்களால முடியலன்னா நீங்க எங்களை போல கர்த்தருடைய பிள்ளைகளோட இணைந்து எத்தனை ஊழியர்கள் இந்த டிவி மினிஸ்ட்ரி செய்கிறாங்க, அவங்க கூட இணைந்து செயல்படுங்க. அவங்களுக்கு கை கொடுங்க, உதவி செய்யுங்க, ஜெபிங்க. அவங்களுக்கு நீங்க உதவி செய்வதன் மூலம், நீங்க உங்களுடைய பணத்தின் மூலம் உதவி செய்யும் போது உங்கள் நிமித்த காரியமாக அவங்க வசனத்தை சொல்லுவாங்க. அவங்க மூலமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, அவங்க மூலமா நீங்க ஊழியம் செய்வீங்க. அப்படி ஏதாவது ஒரு விதத்துல சுவிசேஷத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்ல. இன்றைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு நற்செய்தி சொல்லுங்க. இயேசு எனக்கு செய்தார், உங்களுக்கு செய்வார். இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தார், உங்களுக்கு தருவார். இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், உங்களுக்கு தருவார். நான் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அதான் நற்செய்தி. நீங்க படிக்கிற இடத்துல, இருக்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல யாராவது ஒருவருக்கு அந்த இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துங்க. உங்களால அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. செய்வீங்களா?